கிரிக்கெட் ரசிகர்களுக்கு விருந்து படைக்கக்கூடிய மிகச்சிறந்த நாட்களில் ஒன்று இந்த பாக்ஸிங் டே. கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாள் வருகின்ற இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகள் இம்முறை மூன்று ஆரம்பித்தன ஒரே நாளில். முதலாவது போட்டியாக மெல்பர்ன் மைதானத்தில் ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி, இரண்டாவது போட்டி செஞ்சுரியன் மைதானத்தில் தென்னாப்பிரிக்க பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில், மூன்றாவது புலவாயோ மைதானத்தில் ஆப்கானிஸ்தான் ஜிம்பாப்வே அணிகள் ஒன்றை ஒன்று எதிர்த்தாடியிருந்தன. இதில் நேற்றைய நாளில் தென்னாப்பிரிக்க பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி மிக விறுவிறுப்பாக முடிவுக்கு வந்தது. பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்திய அந்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா மிகச்சிறப்பான துரத்தல் ஒன்றை மேற்கொண்டு பாகிஸ்தானின் சவாலை முறியடித்து வெற்றி பெற்றுக் கொண்டது. அந்த வெற்றி டெம்பா பவுமாவின் தலைமையிலான தென்னாப்பிரிக்க அணிக்கு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டியில் பங்கு பெற்றும் வாய்ப்பை முதல் தடவையாக வழங்கியிருக்கிறது. இப்போது தென்னாப்பிரிக்காவை யாரும் அங்கே இருந்து நகர்த்த முடியாது, அவர்களுக்கான இடம் உறுதியானது. தென்னாப்பிரிக்காவோடு இறுதிப் போட்டியில் ஆடப்போகின்ற அணி எது என்ற கேள்விக்கு மூன்று அணிகள் இப்பொழுது போட்டி போடுகின்றன. அதில் இன்றைய நாளில் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியின் இந்த இறுதி நாளில் நேத்தன் லயன் கடைசி விக்கெட்டை எடுத்து ஆஸ்திரேலியா வெற்றி பெற்ற அந்த விறுவிறுப்பான வெற்றியின் மூலமாக ஆஸ்திரேலியா துண்டை கிட்டத்தட்ட தன்னுடைய இருக்கையிலே போட்டுவிட்டது. இரண்டாவது அதிகூடிய வாய்ப்பு இப்பொழுது ஆஸ்திரேலிய அணிக்கு இருக்கிறது. எனவே தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையில் தான் இந்த இறுதிப் போட்டி லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் வருகின்ற ஜூன் மாதம் இடம்பெறப் போகிறதா என்ற கேள்விக்கான பதிலை இந்த காணொலியில் விரிவாக சொல்லப் போகிறேன். ஆஸ்திரேலியாவுக்கு அதிக வாய்ப்புகள் இருந்தாலும் தென்னாப்பிரிக்கா ஒரு அணியாக தன்னுடைய வாய்ப்பை உறுதிப்படுத்திக் கொண்டாலும் அந்த இரண்டாவது அணியாக வருகின்ற வாய்ப்பு இந்திய இலங்கை இரண்டு அணிகளுக்குமே இன்னமும் இருக்கிறது என்பது உறுதி. ஆனால் வாய்ப்புகள் இன்றைய நாளில் ஆஸ்திரேலிய வெற்றிக்கு பிறகு குறைந்திருக்கின்றன என்பது உண்மையிலும் உண்மை. இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்த சிட்னி போட்டியில் வந்தால் அவர்களது இடம் உறுதியாகிவிடும். புது வருடத்தின் முதல் டெஸ்ட் போட்டிகளில் ஒன்றாக இடம்பெறப் போகின்ற சிட்னி டெஸ்ட் போட்டி பார்டர் கவஸ்கர் தொடரின் இறுதிப் போட்டி. அந்த போட்டியில் வெற்றி தோல்வியற்ற முடிவு கிடைத்தால் கூட ஆஸ்திரேலியாவுக்கு பார்டர் கவஸ்கர் கிண்ணம் ஆஸ்திரேலியாவுடையதாகிவிடும். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர் ஒன்றில் ஆஸ்திரேலியா இரண்டுக்கு ஒன்று அந்த முன்னிலையை பெற்றிருக்கிறது என்பது அவர்களுக்கு மறக்க முடியாத ஒரு வெற்றியாக இந்த வெற்றியை கொடுத்திருக்கிறது. அதுவும் கடந்த வருடம் போலவே இந்த வருடமும் அவர்களது அணித்தலைவர் பேட் கமின்ஸுக்கு மெல்பேர்ன் டெஸ்ட் போட்டிகளில் வழங்கப்படுகின்ற அந்த சிறப்பு விருது கிடைத்திருக்கிறது என்பது கவனிக்கக்கூடிய ஒன்று. பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகளின் மிகச்சிறந்த வீரருக்கான விருதாக அந்த ஜானி முலா விருது வழங்கப்படுவதுண்டு. ஜானி முலா என்பவர் ஆஸ்திரேலியாவின் பழங்குடியின கிரிக்கெட் தலைவராக இங்கிலாந்துக்கு முதல் தடவையாக கிரிக்கெட் சுற்றுலாவை மேற்கொண்ட அந்த பெருமைக்குரியவர். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி எட்டாம் ஆண்டு நம்பினால் நம்புங்கள், அதுதான் ஆஸ்திரேலியாவின் முதலாவது கிரிக்கெட் சுற்றுலாவாக அமைந்திருந்தது இங்கிலாந்துக்கு. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் பழங்குடி இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கிலாந்துக்கான சரித்திரபூர்வமான கிரிக்கெட் சுற்றுலாவை மேற்கொண்ட அவரை கௌரவப்படுத்தி இந்த ஜானி முலா விருது வழங்கப்படுவதுண்டு. எனவே பேட் கமின்ஸ் இதுவரைக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தை தவிர மற்ற எல்லா உலகத்தின் தலை சிறந்த கிரிக்கெட் விருதுகளையும் தனதாக்கி இருக்கின்றார்.
ஜனிமுலா விருதையும் இரண்டாவது தடவை வென்று தன்னுடைய அணியை கிட்டத்தட்ட இறுதிப் போட்டிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். எனவே சிட்னி போட்டி மட்டுமே அவர்களுக்கு இன்னும் எஞ்சி இருக்கின்ற ஒரு விடயம். அந்த சிட்னி போட்டியில் வென்ற பிறகு காலி மைதானத்தில் இலங்கை அணிக்கு எதிராக இடம்பெற போகின்ற இரண்டு போட்டிகளையும் தோற்றாலும் ஆஸ்திரேலியாவுக்கு கவலை இல்லை, அவர்களது இருப்பு உறுதியாகிவிடும். இப்போது நாங்கள் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஒவ்வொரு அணிகளும் வகிக்கின்ற நிலை புள்ளிகளின் பட்டியலை பார்க்கலாம். காரணம், தென்னாப்பிரிக்கா முதலாம் இடத்திலே, ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்திலே, இந்தியா மூன்றாம் இடத்திலே, இலங்கை நான்காம் இடத்திலே அல்ல இலங்கை ஐந்தாம் இடத்திலே, நியூசிலாந்து நான்காம் இடத்திலே இருக்க ஏனைய அணிகள் எல்லாம் வாய்ப்புகளை இழந்துவிட்டன. நான்காம் இடத்தில் இப்பொழுது இருந்தாலும் நியூசிலாந்துக்கு இறுதிப் போட்டியில் பங்கு பெற்றக்கூடிய வாய்ப்பு இனி கிடையாது. காரணம், அவர்களுக்கான டெஸ்ட் போட்டிகள் எல்லாம் முடிந்துவிட்டன. குவாலிஃபைடு என்று இப்போது இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள தென்னாப்பிரிக்கா கியூ என்ற அந்த நாமத்தை தெரிந்து கொண்டு அறுபத்தாறு தசம் ஆறு ஏழு புள்ளிகளோடு முதலாம் இடத்திலே இருக்கிறது. ஆஸ்திரேலியா பதினாறு போட்டிகளில் பத்து போட்டிகளில் வெற்றி, இன்னும் அவர்களுக்கு மூன்று போட்டிகள் எஞ்சி இருக்க அறுபத்தொன்று தசம் நான்கு ஆறு சராசரி புள்ளிகளோடு இரண்டாம் இடத்திலே. இந்தியா மூன்றாம் இடத்திலே. இன்றைய தோல்வி அவர்களுக்கு ஏழாவது தோல்வியாக அமைந்திருக்க ஐம்பத்தி ரெண்டு தசம் ஏழு எட்டு என்ற சராசரி புள்ளிகளோடு இன்னும் ஒரே ஒரு போட்டி, அந்த சிட்னி போட்டியில் இந்தியா வென்றே ஆக வேண்டும் என்ற நிலையில் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. நான்காம் இடத்தில் நியூசிலாந்து அவர்களது அத்தனை போட்டிகளும் முடிவடைந்து விட்டன. பதினான்கு போட்டிகளில் இப்போது அவர்கள் நாற்பத்தி எட்டு தசம் இரண்டு ஒன்று புள்ளிகள். இலங்கை பதினோரு போட்டிகளில் ஐந்து போட்டிகளில் வெற்றி, ஆறு போட்டிகளில் தோல்வி, நாற்பத்தைந்து தசம் நான்கு ஐந்து புள்ளிகள். ஆனால் அவர்களுக்கு காலியிலே இரண்டு போட்டிகள் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஆடப்பட இருக்கின்றன. தொடர்ந்து ஆறாம் இடத்தில் இங்கிலாந்து, ஏழு பங்களாதேஷ், எட்டு பாகிஸ்தான், ஒன்பது மேற்கிந்திய தீவுகள் என்று சொல்லி ஏனைய அணிகள் இந்த அணிகளுக்கு தகுதி பெறக்கூடிய வாய்ப்பில்லை. இப்போது ஆஸ்திரேலியா, இந்தியா, இலங்கை இந்த மூன்று அணிகளில் ஒரு அணிதான் தென்னாப்பிரிக்காவை இறுதிப் போட்டியில் சந்திக்க போகிறது. ஒவ்வொரு அணிகளுக்குமான வாய்ப்பை பார்க்கும்போது ஆஸ்திரேலியாவுக்கு தான் அதிகூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அந்த அணிக்கு இன்னும் ஒரே ஒரு வெற்றி, அந்த சிட்னி வெற்றியை தமதாக்கி கொண்டால் அவர்கள் இலங்கையிலே காலி மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டிகளை பற்றி அவர்களுக்கு பொருட்படுத்த வேண்டிய தேவையே இல்லை. ஆஸ்திரேலியா சிட்னி போட்டியை வெற்றி பெற்று காலி மைதானத்தில் இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகளிலும் தோற்றால் கூட அவர்களது புள்ளிகள் ஐம்பத்தேழு தசம் சைபர் இரண்டாக மாறும். அப்படி இருக்கும் போதும் அவர்கள் இந்தியா மற்றும் இலங்கையை விட கூடுதலான புள்ளிகளை பெற்றிருப்பார்கள். சிட்னி போட்டி ஆஸ்திரேலியா வென்று காலி மைதானத்தில் இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகளையும் தோற்றால் ஆஸ்திரேலியாவின் புள்ளிகள் ஐம்பத்தி ஏழு தசம் சைபர் இரண்டாக அமையும். இந்தியாவுக்கு புள்ளிகள் ஐம்பதாக இருக்கும். இலங்கையின் புள்ளிகள் ஐம்பத்து மூன்று தசம் எட்டு ஐந்தாக இருக்கும். எனவே தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலியா இறுதிப் போட்டி உறுதி. சரி, சிட்னி மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டி வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்தால் ஆஸ்திரேலியாவின் நிலை என்ன என்று கேட்டால் அப்போது இலங்கைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கும். ஆனால் இந்தியாவின் வாய்ப்பு இல்லாமல் போகும். ஆஸ்திரேலியா சிட்னியிலே வெற்றி தோல்வியற்ற முடிவை பெற்று காலியிலே இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகளையும் அவர்கள் தோற்றால் அவர்களுக்கு ஐம்பத்து மூன்று தசம் ஐந்து ஒரு புள்ளிகள் கிடைக்கும். இந்தியாவுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இலங்கை ஐம்பத்து மூன்று தசம் எட்டு ஐந்து புள்ளிகளை பெற்று இலங்கை இரண்டாம் இடத்துக்கு வந்து தென்னாப்பிரிக்காவோடு இலங்கை இறுதிப் போட்டியில் ஆடும். எனவே சிட்னி மைதானத்தில் வெற்றி தோல்வியற்ற முடிவு கிடைத்தாலும், எனவே ஆஸ்திரேலியா சிட்னி மைதானத்தில் வெற்றி தோல்வியற்ற முடிவை பெற்றுக்கொண்டு காலி மைதானத்தில் ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்டால் கூட அவர்கள் உள்ளே வந்து விடுவார்கள். சரி, சிட்னி மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டியில் ஆஸ்திரேலியா தோற்றுவிட்டது, இந்தியா வெற்றி பெற்றுவிட்டது. அப்படியானால் நிலை எவ்வாறு இருக்கும்? சிட்னி மைதானத்தில் தோற்ற பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு காலி மைதானத்தில் இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகளில் ஒன்றையாவது வெல்ல வேண்டியிருக்கும்.
அந்த ஒன்றை வெல்வதன் மூலமாக இலங்கையின் வாய்ப்பு இல்லாமல் போகும். ஆஸ்திரேலியா ஒரு வெற்றியை பெற்ற பிறகு ஆஸ்திரேலியாவின் புள்ளிகள் ஐம்பத்தி ஏழு தசம் சைபர் இரண்டாக மாறும். சிட்னியில் வெற்றி பெற்றுக் கொண்டாலும் இந்தியா பெறப்போகின்ற அதிகபட்ச புள்ளிகளான ஐம்பத்தைந்து தசம் இரண்டு ஆறு புள்ளிகளோடு ஆஸ்திரேலியாவை முந்த முடியாது போகும். எனவே ஆஸ்திரேலியாவுக்கு சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இன்னும் ஒரு வெற்றி போதும். அது சிட்னியில் இருந்தாலும் சரி, காலியில் இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த ஒரு வெற்றியோடு இறுதிப் போட்டிக்கு சென்று விடுவார்கள். எனவே மூன்று போட்டிகள் சுழியாக எஞ்சி இருக்கும் போது அவர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்த கூடுதலான வாய்ப்பு இந்தியாவுக்கு இருக்கிறதா இலங்கைக்கு இருக்கிறதா என்பதை நான் இப்போது சொல்ல போன்ற தரவுகளை வைத்துக் கொண்டு நீங்கள் ஊகிக்கலாம். இந்தியா இப்போது பெற்றிருக்கின்ற வெற்றி சதவீதம் ஐம்பத்தி ரெண்டு தசம் ஏழு எட்டு. அவர்களுக்கு இன்னும் ஒரே ஒரு போட்டி சிட்னி மைதானத்தில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக எஞ்சி இருக்கிறது. அந்த போட்டியில் அவர்கள் வென்றே ஆக வேண்டும். வென்றால் மட்டும் போதாது, அவர்கள் இலங்கையை நம்பியிருக்க வேண்டும். இலங்கை ஆஸ்திரேலியாவை இரண்டு போட்டிகளில் ஒன்றிலாவது வெல்லும் என்று. எனவே இந்தியா இறுதிப் போட்டியில் ஆடுவதாக இருந்தால் இந்தியாவுக்கு தேவையான விடயம் சிட்னியிலே ஒரு வெற்றி, அதுக்கு பிறகு காலியிலே இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகளில் இலங்கை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று ஆஸ்திரேலியாவை தோல்வியடைய செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்றாவது வெல்ல வேண்டும். அவ்வளவுதான். இந்தியா சிட்னி மைதானத்தில் ஆஸ்திரேலியாவை தோல்வியடைய செய்வதன் மூலமாக ஐம்பத்தைந்து தசம் இரண்டு ஆறு புள்ளிகளை பெற்றுக் கொள்ளலாம். அப்போது ஆஸ்திரேலியா காலி மைதானத்தில் இரண்டு வெற்றிகளை பெற்றுக் கொள்ளக்கூடாது. அங்கே ஒரு வெற்றி தோல்வியற்ற முடிவாவது அவர்களுக்கு கிடைத்தால் ஆஸ்திரேலியாவின் புள்ளிகள் ஐம்பத்தி மூன்று தசம் ஐந்து ஒன்றாக மாறும். இந்தியாவின் புள்ளிகள் ஐம்பத்தைந்து தசம் இரண்டு ஆறாக இருக்கும். எனவே இலங்கையின் புள்ளிகளும் அப்போது நாற்பத்தி எட்டு தசம் ஏழு இரண்டாக இருக்கும். ஒரு வெற்றியை பெற்றுக் கொண்டார். இந்தியா சிட்னி மைதானத்தில் வெற்றிக்கு குறைவான எந்த ஒரு பெறுபத்தை பெற்றால் கூட, உதாரணமாக வெற்றி தோல்வியற்ற முடிவு அப்படி கிடைத்தால் இந்தியாவின் புள்ளிகள் ஐம்பத்தொன்று தசம் ஏழு ஐந்தாக மாறும். எனவே அவர்கள் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டியில் பங்கு பெற்றும் வாய்ப்பை இழந்து விடுவார்கள். காரணம், ஐம்பத்தொன்று தசம் ஏழு ஐந்தாக அவர்களது புள்ளிகள் இருக்க ஆஸ்திரேலியா காலிகளை வைத்து இரண்டு போட்டிகளை தோற்றால் கூட, சிட்னியில் வெற்றி தோல்வியற்ற முடிவை பெற்றுக்கொண்டு காலியில் இரண்டு போட்டிகளை தோற்றால் கூட ஆஸ்திரேலியாவின் புள்ளிகள் ஐம்பத்து மூன்று தசம் ஐந்து ஒன்றாக இருக்கும். இலங்கையின் புள்ளிகள் ஐம்பத்து மூன்று தசம் எட்டு ஐந்தாக இருக்கும். எனவே இந்தியா வெளியே, ஆஸ்திரேலியாவும் வெளியே, இலங்கை உள்ளே வந்துவிடும். சிட்னியின் வெற்றி தோல்வியற்ற முடிவும் காலியிலே இரண்டு தோல்விகளும் சேர்ந்து ஆஸ்திரேலியாவையும் வெளியேற்றிவிடும். எனவே இந்தியாவுக்கு தான் வாய்ப்பு இப்பொழுது மயிரிழையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. சிட்னியில் வென்றால் மட்டும் போதாது, ஆஸ்திரேலியா காலி மைதானத்தில் வைத்து ஒரு வெற்றி தோல்வியற்ற முடிவை தாண்டி எந்த ஒரு வெற்றிகளையும் இல்லாவிட்டால் இரண்டு வெற்றி தோல்வியற்ற முடிவையும் கூட பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதே இந்தியாவின் இப்போதைய தேவையாக இருக்க போகிறது. சிட்னியில் வென்றாலும் அதுக்கு பிறகு இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் ஃபார்முலா மிக எளிதானது, புரிந்து கொள்ளக்கூடிய இலகுவானது. ஆனால் இலங்கையின் கையிலே இல்லை என்பதுதான் மிகச் சோகமானது. சிட்னி போட்டி வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைய வேண்டும். அது மட்டுமே இலங்கைக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வாய்ப்பு. அதுக்கு பிறகு இலங்கை தன்னுடைய கையிலே அந்த வாய்ப்பை எடுத்துக்கொள்ளும். ஆஸ்திரேலியாவை காலியிலே வைத்து இரண்டு போட்டிகளையும் தோல்வியடைய செய்தது. அதுக்கு பிறகு இலங்கை தன்னுடைய வாய்ப்பை தன்னுடைய கையிலே எடுத்துக்கொள்ளும். காலி மைதானத்தில் இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணியை தோல்வியடைய செய்வதன் மூலமாக இலங்கை தன்னுடைய வாய்ப்பை தானே உருவாக்கிக் கொள்ளும். சிட்னியிலே ஆஸ்திரேலியாவின் தோல்வி, இந்தியாவின் வெற்றி இலங்கையின் வாய்ப்பை இல்லாமல் செய்யும். இந்தியா இலங்கையை தாண்டி உள்ளே நுழையும்.
இலங்கை காலியிலே வைத்து இரண்டு போட்டிகளை வென்றாலும் ஆஸ்திரேலியாவின் வாய்ப்பு இல்லாமல் போகும். இந்தியா இறுதிப் போட்டிக்கு செல்லும், இலங்கைக்கான வாய்ப்பு இல்லாது போகும். அதுபோல் ஆஸ்திரேலியா சிட்னியிலே வைத்து வென்றால் அங்கேயும் இலங்கையின் வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். மூன்றுக்கு ஒன்று என்ற ஆஸ்திரேலியாவின் பார்டர் கவஸ்கர் தொடர் வெற்றியானது இலங்கையின் வாய்ப்பை இல்லாமல் செய்யும். எனவே சிட்னி போட்டியில் இந்தியாவும் வெல்லக்கூடாது, ஆஸ்திரேலியாவும் வெல்லக்கூடாது. வெற்றி தோல்வியற்ற முடிவு மட்டுமே இலங்கை இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான ஒரே வாய்ப்பாக இருக்கும். அதற்கு பிறகு இலங்கை காலியிலே இரண்டு போட்டிகளை வெல்ல வேண்டும் என்பது மிக பெரும் சவாலான விடயம். இலங்கைக்கும் மிக எளிதான ஒரு விடயம் இருக்கிறது. சிட்னி போட்டி இந்தியாவுக்கும் வெற்றி இல்லை, ஆஸ்திரேலியாவுக்கும் வெற்றி இல்லை, வெற்றி தோல்வியற்ற முடிவு. அதற்கு பிறகு காலியிலே இரண்டு போட்டிகளிலும் ஆஸ்திரேலியாவை தோல்வியடைய செய்ய வேண்டும். இந்த இடத்திலே இதுவரை காலமும் நடந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிகளை பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு லோர்ட்ஸ் மைதானத்தில் இடம்பெற்ற இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து இந்தியாவை வீழ்த்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு லண்டன் ஓவல் மைதானத்தில் இடம்பெற்ற இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி இந்தியாவை வீழ்த்தியது. இம்முறை தென்னாப்பிரிக்கா தெரிவாகி இருக்கின்றது. எனவே ஒரு புதிய அணி, இந்த அணியோடு ஆஸ்திரேலியா ஆடப்போகிறதா, இந்தியா ஆடப்போகிறதா, இல்லாவிட்டால் இலங்கை என்ற மற்றும் ஒரு புதிய அணி ஆடப்போகிறதா என்பதுதான் இப்போது எங்கள் மத்தியில் உள்ள கேள்வி. இன்னும் எஞ்சி இருக்கின்ற மூன்று போட்டிகள் எங்களுக்கான விடையை கொண்டு வரக்கூடும்.